பீகாருக்கு இன்று பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi அங்கு பனிரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்க உள்ளார். தர்பங்காவில் எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். பைப் மூலம் எரிவாயு கொண்டு செல்லும் திட்டத்திற்கும் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டவுள்ளார். ரயில் நிலையங்களில் மக்கள் மருந்தகங்களை பிரதமர் தனது பயணத்தின் போது நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் காட்கோபாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில் முழு கிராமமே வக்ஃப் சொத்தாக அறிவிக்கப்பட்டதாக கூறினார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின் எந்தவொரு தனியார் சொத்தையும் வக்ஃப் சொத்தாக அறிவிக்க முடியாது என்றார். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இது தொடர்பாக மாநில அரசுகளின் ஆதரவை கோர இருப்பதாகவும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். அனைத்து மாநில செயலாளர்கள் பங்கேற்ற உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி தொடர்பான பயிலரங்கில் கலந்து கொண்ட பின் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் ஜனவரி மாதத்தில் நுழைவுத் தேர்வுகளில் சீர்திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கும் என்றார். போட்டித் தேர்வுகளை, குறிப்பாக நுழைவுத் தேர்வுகளை எந்தவித முறைகேடுகளும் நடைபெறாத வகையில் நடத்துவது மத்திய மாநில அரசுகளின் கூட்டு பொறுப்பு என்றும், இதுகுறித்து நம்பிக்கையை மாணவர்கள் வளர்க்க நாம் குழுவாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். நாட்டில் முதல் முறையாக பெண்களை மட்டுமே கொண்ட சிஐஎஸ்எஃப் எனப்படும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பிரிவை அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. சுமார் ஆயிரத்து இருபத்தி ஐந்து பெண் காவலர்களை உள்ளடக்கிய நாட்டின் முதல் அனைத்து பெண் படைப்பிரிவை மூத்த கமாண்டர் தலைமையில் அமைக்க அனுமதி அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று அறிவிக்கை வெளியிட்டது. புதிய படைப்பிரிவுக்கான தொடக்க நிலை ஆள்சேர்ப்பு, பயிற்சி மற்றும் படைத்தளத்தை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளதாக சிஐஎஸ்எஃப் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதில் ஆர்வமுள்ள இளம் பெண்களை சிஐஎஸ்எஃப்பில் இணைத்து தேசத்திற்கு சேவை செய்ய ஊக்குவிக்கும் என்றும், இது பெண்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை அளிக்கும் என்றும் அவர் கூறினார். கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் நடைபெற்ற சிஐஎஸ்எஃப் படையின் ஐம்பத்து மூன்றாவது தொடக்க நாள் அணிவகுப்பு நிகழ்ச்சியின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்கிய ஆலோசனையின்படி அனைத்து பெண்கள் படைப்பிரிவுக்கான பணி தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் நகர்ப்பகுதியில் பள்ளி மாணவ மாணவியர்களின் ஓவிய திறனை வளர்க்கும் வகையில் பொன்னி சித்திரக்கடல் கூடம் திறக்கப்பட்டுள்ளது. இதனை மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள இந்த சித்திரக்கடல் கூடத்தில் நவீனப்படுத்தப்பட்ட கணினி உதவியுடன் கூடிய டிஜிட்டல் போர்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி மாணவ மாணவியர்கள் ஓவிய ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் தங்கள் கற்பனைகளை கண்முன் நிறுத்தும் ஓவியங்கள் வரையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பல்வேறு அரசு கட்டடங்களையும் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் பணியின் போது விபத்தில் உயிரிழந்த தேனியைச் சேர்ந்த ராணுவ வீரரின் உடல் இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்த முத்து என்பவர் ராஜஸ்தான் மாநிலம் twelve rapid S I G regimental Naik பிரிவில் பணியாற்றி வந்தார். இவர் சமீபத்தில் விபத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து பங்களாமேடு பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதை செலுத்தப்பட்டு முத்துவின் உடல் தகனம் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் ஸ்பார்ஷ் திட்டத்தின் கீழ் முப்படை ஓய்வூதியதாரர்களுக்கு சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட முப்படை ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டு தங்களின் வாழ்நாள் அடையாள சான்றிதழினை டிஜிட்டல் முறையில் மாற்றினர். மேலும் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் அலுவலகத்தில் ஓய்வூதிய தொகை வரவில்லை என முறையிட்டவர்களுக்கு அந்த தொகையினை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் வழங்கினார். நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை துணை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் சங்கீதா, இந்த குறைதீர் முகாம் கோவை, மதுரை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறவுள்ளது என்று தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் ஐப்பசி மாத ஏகாதசி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவையொட்டி அலங்கார மண்டபத்திற்கு எழுந்தருளிய வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதையடுத்து ஸ்ரீதேவி பூதேவியருடன் வரதராஜ பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் கோவில் வளாகத்திற்குள் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.